வணக்கம். முருங்கைக்காய் கறி எப்படி ருசியாக செய்வது என்பது பற்றி இங்கே பார்ப்போம். முருங்கைக்காய் செய்வதற்கு முதல் எல்லாவற்றையும் முருங்கைக்காய், வெங்காயம், பச்சை மிளகாய், உள்ளி எல்லாவற்றையும் வடிவாக கழுவி சிறு சிறு துண்டுகளாக வெட்டி அதை தாச்சி சட்டியை அடுப்பில் வைத்து அதற்குள் ஒயிலை இட்டு, ஒயில் என்பது சிறிதளவு ஒயில், அதாவது நல்லெண்ணெய், அந்த ஒயிலை இட்டு சிறிதளவு எல்லாவற்றையும் போட்டு கருவேப்பிலையும் கழுவி வைத்துக்கொண்டு நல்லாக தாளித்து கொள்ளுங்கள். தாளித்து சரியாக தாளித்து வருகின்ற போது பிறகு அதற்குள் சின்ன சீரகம் மற்றும் வெந்தயம் இவற்றை எல்லாத்தையும் போட்டு நல்லாக தாளித்து கொண்டிருங்கள். அதாவது தாளிக்கும் போது என்பது அதாவது அந்த மர அகப்பையால் அப்பப்போ அதை கிளறி விட்டு கொண்டு இருந்தீர்களானால் இப்படி அந்த வெங்காயம் நல்லாக பொரிந்து வந்து கொண்டிருக்கும். அதற்கு பின்பு அந்த முருங்கைக்காய் நீங்கள் வடிவாக சீவி, அதாவது அந்த நாரை வெளியே சீவி அரைவாசியாக வெட்டி கழுவி அதன் பின்பு அந்த முருங்கைக்காயையும் இதற்கு போட்டு அதற்கு பிற்பாடு உப்பையும் போட்டு கிளறி தூளையும் போட்டு மிளகாய்த்தூள் அதையும் விட்டு கிளறி விட்டு அடுப்பை நல்லாக குறைக்க வேண்டும். தாளித்த அளவுக்கு வைத்திருக்கக்கூடாது. அடுப்பு நல்லாக 2 அல்ல 3 அடுப்பை குறைத்து விட்டு மூடிவிட்டு அப்படியே விட்டு விடுங்கள். அப்படியே கொஞ்ச நேரம் அல்ல, ஒரு குறைந்தபட்சம் அரை மணித்தியால 30 நிமிடம் என்றாலும் இதே அளவுக்கு விட்டுவிட வேணும். இடக்கிடையே அப்போது கிளறி கொண்டிருந்தால் சரி. பிற்பாடு இந்த தேங்காய் பவுடர் போடலாம், போடாமலும் விடலாம். போட்டால் ருசியாக இருக்கும். போட்டு அதற்குள் விட்டால் கறி ரெடி. சாப்பிட ரொம்ப ருசியாக இருக்கும். நன்றி.